தமிழக மாணவிகளுடன் கேரளா மாணவிகள் ஒன்று சேர்ந்து பாரம்பரிய உடை அணிந்து பொங்கல் கொண்டாட்டம். தமிழகம் மற்றும் கேரளா மாணவிகள் நடனமாடி அசத்தல். கோவை மாவட்டம் வேலந்தாவளம் சாலையில் உள்ள வீரப்பனூரில் புதிதாக Sai Institute of Nursing Education கல்லூரியில் பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவில் கல்லூரி முதல்வர் மனோகரன் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளருமான பிரதீப் ஜோஸ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவிகளுக்கு பரிசு வழங்கினார். பொங்கல் விழாவில் மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து பொங்கல் வைத்தும், கரகாட்டம் ஆடி, களையாட்டம், குதிரை ஆட்டம், காவடி தூக்கி நடனமாடியும் அதேபோல கிராமிய பாடலுக்கு நடனம் ஆடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த கல்லூரியில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பெண்கள் அதிக அளவில் இருப்பதனால் பாரம்பரிய உடையான கேரளா சேலை அணிந்து மலையாள பாடல் மற்றும் தமிழ் பாடல்கள் மாணவிகள் நடனமாடி உற்சாக தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். அதேபோல் பெண்கள் சிலம்பம் சுற்றி ஆடியையும் குழந்தைகள் நடனமாடியது பெண்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தி கல்லூரி வளாகத்தில் அனைத்து பெண்களும் உற்சாகமாக அசத்தலாக நடனமாடினர்.